பாப்பா மட்டும்தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். என் கூட கார்த்தி, கல்யாணி இவனுங்களாம் வரானுங்க. நீங்கள் அவனுங்கிட்ட பாப்பா கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நான் வந்துட்டு பார்த்துட்டு திரும்ப அவங்ககிட்ட கொடுத்துட்றேன், கொஞ்ச நேரம் விளையாடிட்டு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிவிட்டு.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா raju sakthi. ஆக்சுவலாக ராஜுவும் சக்தியும் பிரிஞ்சு ரொம்ப நாளாச்சு. ஸோ அந்த மகளின் பாப்பாவை பார்க்காம ரொம்ப நாளாச்சு. ஸோ அவங்க ஞாபகம் திடீர்னு வந்து ஸோ அந்த பாப்பா பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ வந்து செம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த வீடியோ யாரும் அதை பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ யூடியூப்பில் போயிட்டு ராஜு அஃபீஷியல் சேனலில் போயிட்டு பாருங்கள், ஓகேங்களா. ஸோ ஆக்சுவலாக அந்த பாப்பா பார்க்க போகிற மாதிரி தான் வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அந்த பாப்பா பார்க்க போகிற டைமில் அவங்களுக்காக அந்த பாப்பாவுக்காக என்னென்ன வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து காமிச்சிருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ இனிமேல் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அந்த பாப்பாவை எப்படி நான் பார்த்தேன், அதில் இருக்க வர ஃபீலிங்ஸ், அந்த பாப்பாவை பார்த்தோன்னா வர ஃபீலிங்ஸ் எல்லாமே இனிமேல் தான் ஷேர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா. ஒரு சின்ன கிளிப்பு மட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. அவங்க பாப்பாவை பார்த்து எமோஷ்னல் ஆன வீடியோ ஒரு சின்ன கிளிப்பை மட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ கிளிப்பை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க சைடில்.